சு சமுத்திரம் ஐயா அவர்கள் எழுதிய வாடாமல்லி எனும் நூலை இங்கு அறிமுகம் செய்விக்க விழைகிறேன். அதற்கு முன்னதாக என்னை பற்றி ஓர் இரண்டு வார்த்தைகள். ஆங்கில வழியில் கல்வி பயின்றவன். பத்தாவது வகுப்பு வரை தமிழிலும் முதல் மதிப்பெண் பெற்று வந்தவன். ஆயினும் கவிதை எழுதுவது என்பது தமிழ் ஆசிரியர்களுக்கே உரித்தானது என எண்ணி வந்த வேளையில் பதினோராம் வகுப்பில் புதிய பள்ளியில் புதிய மாணவர்களோடு இணைந்து படிக்க நேரிட்ட போது அவர்களில் சிலர் கவிதையை பற்றி உரையாடிய போது நான் என்னை குறித்து எனது அறியாமையை குறித்து வெட்கப்பட்டேன். ஆனாலும் அவர்களின் தொடர்பால் பின்னர் கவிதை எழுத கற்றுக்கொண்டேன். அதன் பின்னர் அவர்கள் எழுதுவதை கைவிட்ட பின்னரும் நான் புது கவிதையோடு தொடர்பில் இருந்தேன். இப்போது நமது இந்த குழுவுடன் தொடர்பு ஏற்பட்ட நாளிலிருந்து மரபு கவிதையில் நாட்டம் அதிகரித்துள்ளது. அதற்கு முழு முதற் காரணம் செல்லப்பாண்டியம்மா அவர்கள். அவர்களுக்கு இத்தருணத்தை பயன்படுத்தி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதையில் ஏது பிழையானாலும் திருத்து முகமாக முன்னிற்கும் காஞ்சி கதிரவனையா, தென்காசி முருகனையா மற்றும் ஏகலவனையா ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சு சமுத்திரம் ஒரு தமிழ் எழுத்தாளர். அவர் தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் திப்பனம்பட்டி கிராமத்தில் பிறந்தவர். அவர் அகில இந்திய வானொலியில் தூர்தர்ஷனிலும் வேலை பார்த்தவர். அவர் பதினான்கு புதினங்கள், நான்கு குறு நாவல்கள், இரண்டு கட்டுரை தொகுப்புகள், ஒரு நாடகம், முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியுள்ளார். அவரது சிறுகதைகள் இருபத்தி ரெண்டு தொகுப்புகளாக பிரசுரிக்கப்பட்டுள்ளன. அவரது பல படைப்புகள் தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அவர் ஒரு சோசியலிசவாதி. அவரது படைப்புகளில் சோசியலிச கருத்துக்கள் பரவி இருந்தது. அடிமட்டத்து மக்களின் வாழ்க்கையும் அவர்கள் பட்ட துன்பங்களும் அவரது படைப்புகளின் முக்கிய களமாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவரது புதினம் வேரில் பழுத்த பலா சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இரண்டாயிரத்தி மூன்றில் சென்னையில் அவர் ஒரு விபத்தில் காலமானார். தமிழ்நாட்டு அரசாங்கம் இரண்டாயிரமாம் ஆண்டில் அமைத்த தமிழ் இலக்கிய சங்க பலகையின் குரல் பீடம் என்ற அமைப்பின் பொதுக்குழு உறுப்பினராக பொறுப்பு வகித்தார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் அப்பதவியை துறந்தார். அவர் பெற்ற விருதுகளை பார்ப்போம். சாகித்ய அகாதமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தமிழ் அன்னை பரிசு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திடமிருந்து அவர் பெற்றது. இலக்கிய சிந்தனை சிறுகதை பரிசாக பெற்றார். கலைஞர் விருது முரசொலி அறக்கட்டளையிடமிருந்து அவருடைய மறைவுக்கு பின்னால் அவருக்கு கிடைக்கப்பெற்ற விருது. அவர் எழுதிய புத்தகங்கள் முழுமையாக ராணிமுத்து என்ற அந்த புத்தக பதிப்பில் அவளுக்காக என்ற ஒரு புத்தக கவிதை கதை எழுதியிருக்கிறார். இல்லந்தோறும் இதயங்கள், ஊருக்குள் ஒரு புரட்சி, என் பார்வையில் கலைஞர், ஒத்தை வீடு, ஒரு கோர்ட்டுக்கு வெளியே, கடித உறவுகள், சத்திய ஆவேசம், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டால், சாமியாடிகள், சோற்று பட்டாளம், தராசு, தாய்மைக்கு வறட்சி இல்லை, பூநாகம், மண் சுமை, மூட்டம், வட்டத்தை மீறி, வளர்ப்பு மகள், வெளிச்சத்தை நோக்கி. இனி அவர் எழுதிய வாடாமல்லி என்னும் நூலை பற்றி. மனித இனத்தில் நடக்கக்கூடாத ஆனால் நடந்து விடுகின்ற ஒரு பாலின விபத்து பற்றிய ஒரு கண்ணோட்டம் குறித்தான நூல் இது. படிப்பில் கெட்டிக்காரன் என பெயர் எடுத்த தன் குடும்பத்திலேயே முதல் ஆளாக கல்லூரியில் காலெடுத்து வைக்கும் ஒரு கிராமத்து இளைஞன் தனக்கான ஆணின அடையாளத்தை தொலை தொலைக்க நேரிடுவதால் தன் சொந்த வீட்டிலும் படிக்கச் சென்ற கல்லூரியிலும் சந்திக்க நேரும் அவலங்களை படிப்படியாக சொல்லும் கதை. தன்னுள் மெல்ல மெல்ல தலை தூக்கும் பெண் சார்ந்த உணர்வுகள் அவனிடத்தில் ஏற்படுத்தும் நடையுடை பாவனைகளால், அது எடு ஏற்படுத்தும் ஆசாபாசங்களால் அவன் எந்த அளவுக்கு அல்லல் படுகிறான் என்பதே கதை. கல்லூரி விடுதி விடுதியிலிருந்து ஓடி வந்து பேருந்தில் வீட்டிற்கு பயணப்படும் போது தன் இனம் மறந்த நிலையில் தன்னுள் தீண்டிக் கொண்டிருக்கும் வேறொரு உணர்வின் உந்துதலால் உந்தப்பட்டு பெண் எனும் இயல்போடு அந்த பேருந்தில் ஒரு பெண்ணிற்கு அடுத்து உள்ள இருக்கையில் அமர்வதில் இருந்து கதை தொடங்குகிறது. முன்பின் அறியாத ஓர் ஆண் அவ்வாறு உட்கார்ந்ததை பொறுத்து கொள்ள முடியாது. அந்த பெண் செய்த அமர்க்களத்தால் மொத்த பயணியரும் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை ஆசிரியர் மிக அழகாக எடுத்துரைக்கிறார். சுயம்பு எனும் அந்த இளைஞன் வீட்டிற்கு போய் அம்மாவாக பாவிக்கும் தன் அக்காவிடம் இனி தன் கல்லூரிக்கு போக போவதில்லை என சொல்ல, அதை கேட்கும் அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி என எல்லோரும் அவரவர் வழியில் சொல்லுகின்ற அத்தனை அறிவுரைகளும் அவனால் நிராகரிக்கப்படுகின்றன. தமக்கைக்கு நடக்கவிருக்கிற திருமணத்திற்காக எடுத்திருக்கிற புது துணிமணிகளையும் உள் ஆடைகளையும் அவன் அணிந்து அழகு பார்க்கும் வேளையில் அவனது அன்பான அக்கா கண்டு அதிர்ச்சி அடைந்து அதட்டியும் அன்புடன் சொல்லியும் அவன் எண்ணத்தை மாற்றுகிறாள். கல்லூரி படிப்பை முடித்தால்தான் தன் திருமணமும் நடக்கும் என்று சொல்லி அவனை மீண்டும் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறாள். கல்லூரிக்கு சென்றவன் மீண்டும் ஒரு பெண்ணிடம் பெண் உணர்வால் உந்தப்பட்டு பேச, அந்த பெண்ணும் தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாக தந்தை தமையன் கல்லூரிக்கு வரவழைக்கப்பட்டு அந்த கல்லூரியிலிருந்தே துரத்தப்படுகிறான். இதனால் கோபத்தில் பெற்றோர் இருக்கின்ற வேளையில் கூட அவன் அறியாது பெண் உணர்வு மேலிட அக்காவின் புடவை பிறவற்றை அணியவே அப்பாவும் அண்ணனும் சூடு போடும் அளவிற்கே சென்று விடுகிறார்கள்.
அவன் சொல்வதை காது கொடுத்து கேட்பார் இல்லாத சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறான். அப்படியான சூழ்நிலையில் இவனை போன்றே ஆன ஒருவளை சந்திக்க அவள் வழியே அவர்களை போன்றே உள்ளவர் வசிக்கின்ற ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிறிது காலம் வாழ நேரிடுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் காவல்துறையிடம் சிக்கி அவர்களிடமிருந்து தப்பி எங்கு போவதென்றே தெரியாமல் ஏதோ ஒரு புகை வண்டியில் ஏறவே அந்த புகை வண்டி அவனை தில்லிக்கு அழைத்துச் சென்று விடுகிறது. அங்கும் இவனைப் போல் ஆன ஒரு குழுவில் தங்க நேரிட்டு அவர்களில் ஒருவர் தத்தெடுக்க வேண்டி இவனை முழுவதுமாக பெண்ணாக மாற்றி தன்னோடு தன் வாரிசாக இணைத்துக் கொள்கிறார். இம்மாதிரி பாலினமாக உள்ளோர் தங்களுக்குள் காட்டிக்கொள்ளும் அன்பையும் ஆதரவையும் எடுத்துக்காட்டும் விதமாக தன்னை சுரிய சரியாக புரிந்து கொள்ளாத தன் வீட்டாரை நினைத்து நினைத்து அவன் தூங்காமல் அவ்வப்போது எப்படி அழுது அரற்றுகிறான் என்பதையும், அவன் வீட்டாரும் அவன் வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அவனை நினைத்து எவ்வாறு குலைந்து போகிறார்கள் என்பதையும், இவ்விதமாக உருமாறி போகிறவர்கள் இவர்களை போன்றவரை தேடி ஒன்றிணைந்து வாழும் வாழ்க்கை முறையையும், இவர்களை வாலிப சமூகம் பார்க்கும் பார்வையின் அவல நிலையையும் காவலரின் அணுகுமுறையையும் நூலாசிரியர் தெளிவாக அலசி ஆராய்ந்து விடுகிறார். பெற்றெடுத்த பிள்ளை இவ்வாறு மாறுபடும் போது சமுதாயத்திற்கு பயந்து வீட்டார் எடுக்கும் தவறான முடிவால் அவன் சந்திக்கும் அவலங்களை மிக தெளிவாக விவரிக்கிறார் ஆசிரியர். இனி புத்தகத்திலிருந்து சில சில இடங்களை நான் படித்து காண்பிக்க நேரம் உள்ளது என்று நினைக்கிறேன். இவன் தானாய் முளைத்த காட்டுச்செடி ஐயா. இது வந்து அந்த அவரது தந்தை கல்லூரியில் அவனை கல்லூரியிலிருந்து விடுவித்து செல்ல பணிக்கப்படும் பொழுது சொல்கின்ற வசனங்கள். இவன் தானாய் முளைத்த காட்டுச்செடி ஐயா. எங்க ஊரு போனோம்னா மோசமுன்னா அதுலயே எங்க வம்சம் படு மோசம் ஐயா. எங்க வகைராவில் எவனுக்கும் பெருவிரலை கூட பெரட்ட முடிய பெரட்ட தெரியாது ஐயா. இதனாலேயே எங்க வகைராவுக்கு தற்கொலை குடும்பம்னு பேரு ஐயா. அதனாலதான் இவன் எட்டாவது படிக்கும்போது வயதை விட உனக்கு பள்ளிக்கூடம் பெருசாயிட்டோன்னு அடிக்க கூட போனேன். இவன் தான் என்னை சத்தம் போட்டு தம்பிக்கு பதிலாக நான் ரெண்டு மடங்கு வேலை பார்க்கேன்னு இவன் மேல் மேல கொண்டு படிக்க விட்டான். கடைசி சர்க்கார் பரீட்சை எழுதி இவன் நல்ல மார்க் வாங்கினதாய் பெரியமவன் சொன்னபோது, உன் தம்பியை வயல் வேலையை பார்த்துக்கிட்டு சர்க்கார் வேலைக்கு எழுதி போட சொல்லுன்னு சொன்னவன் யா நான். இந்த ரெண்டு பயல்களும் சேர்ந்து இங்க எழுதி போட்டது எனக்கு தெரியாது ஐயா. இடம் கிடைச்சதும் பணம் முன்னு வந்தது. பெரியவன் தலையை சொரிந்தான் ஐயா. இந்த படிப்பு படிச்சா என்ன வேலை கிடைக்கும்னு கேட்டான் ஐயா.
நான் கணிஞ்சதை பார்த்துட்டு உங்க முன்னால நிக்கேனே, இவனே கடைசி பரீட்சை முடியும் போதே வெளி தேசத்துக்கு போற வேலை கிடைக்கும், ஆயிரக்கணக்கில் ரூபாய் கிடைக்கும்னு சொன்னான். உடனே நான் இவனை பிடையில ஒரு போடு போட்டேன் ஐயா. சரிக்கும் அவனை, பாஷை தெரியாத ஊருக்கு போய் வேஷத்தை மாத்தி நீ எங்களை மறக்கிறதுக்கு உன்னை நான் படிக்க வைக்கணுமா? இந்த ஒண்ணுக்காகவே உன்னை படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் ஐயா. பெரியவன் அதான் இவன் எனக்கு தெரியாம எங்க ஊர் கண்டக்டர் கண்ட்ராக்டர் கிட்ட கான்ட்ராக்டர் கிட்ட மூவாயிரம் ரூபாய் கைமாத்து வாங்கி இவனை இங்க சேர்த்தான். பைத்தியக்கார பையன். அந்த க கான்ட்ராக்டரு என் காதை கடிச்ச போது நான் தான் ஐயாயிரமா கொடுக்கும்படி சொன்னேன். இந்த குட்டை இப்போதான் ஐயா போட்டு உடைக்கேன். ஐயா ஐயா, எங்க வம்சம் கொத்தனாரையும் சித்தாலையும் மட்டுமே கொடுத்து வந்த வம்சம் ஐயா. அந்த வம்சம் தழைக்க இவன் பிறந்திருக்கான் ஐயா. தர்ம பிரபுவே கருணை காட்டு. இவனை திருப்பி அனுப்புனீங்கன்னா என் வீட்டுக்காரை தாங்க மாட்டாயா. ஏற்கனவே என் மகளை அவள் அண்ணன் மகனுக்கு கொடுக்கலன்னு ஆடி போயிருக்கா. என் பிள்ளைகள் அவளுக்கு கொல்லி போட வச்சிடாதீங்கப்பா. பதிவாளர் உருளை நாற்காலி அங்குமாய் அங்குமிங்குமாய் நெளிந்தார். திடீரென்று ஆறுமுகப்பாண்டி அண்ணன் எழுந்தான். உட்கார்ந்த நாற்காலியை தரையோடு சேர்த்து இழுத்து போட்டார். சிறிது பின்னுக்கு நடந்தான். பிள்ளையாரும் பதிய பிள்ளையார் என்று அவருடைய அப்பா பெயர். பதிவாளரும் பயந்து போய் எழுந்தபோது அப்படியே தொப்பென்று விழுந்தான். நீச்சல் அடிப்பது போல் கைகளை ஊன்றி ஊன்றி நகர்ந்து மேஜையின் அடிவார கட்டைகளுக்கு மேலே கையை போட்டு பதிவாளரின் கால்களை தேடி தேடி தேடியதை பிடித்து கொண்டு புலம்பினான். கருணை காட்டுங்க ஐயா, கருணை காட்டுங்க. பிச்சி பூவை பிக்கிற மாதிரி பிச்சிடாதீங்க சாமி ஐயா தர்மராசா என்று அரற்றினார். அடுத்த ஒரு இடத்துல இந்த இந்த நம்ம கதையில் அந்த கதாபாத்திரத்தை போலவே மீண்டும் ஒரு சில ப கதாபாத்திரங்கள். அதுல ஒரு கதாபாத்திரம் சொல்றாங்க, அம்மா அம்மா என்னை கட்டிப்பிடிச்சு அழுதா, அப்பா எப்பவோ செத்து போயிட்டாராம். நான் தோளில தூக்கி வளர்த்த தம்பி தொலைவுல நின்னே கண்ணை கசக்கினான். பெண்டாட்டி அவன் காதுல ஏதோ சொன்னாள். அப்புறம் அவன் என் பக்கமா வந்து எங்கே இருக்க போறேன்னு அந்நியமா கேட்டான். சொந்த வீட்டுல இருக்காம எங்க எந்த வீட்டுக்கடா போவான்னு அம்மா திருப்பி கேட்டாள். இப்படியே சேலை கட்டி வர்றது, இனிமேல் எல்லா பயல்களும் என் வேட்டியை கூட சேலை மாதிரி தான் பார்ப்பாங்கன்னு சொன்னான். அம்மா தான் என் வயிற்றுல ஒரு மாடு பிறந்தாலும் எனக்கு எனக்கு பிள்ளை தாண்டா, உனக்கு உடன்பிறப்பு தாண்டான்னு அழுது அழுது தம்பிக்கு சொன்னான். என்கிட்ட ஏதோ ரத்த வடையில ஓடி வர போன பிள்ளைகளை அவன் பொண்டாட்டி ரெண்டு சாத்து சாத்தினாள். அதுக்கு மேல அங்க இருக்க பிடிக்கல. நான் வீட்டுக்கு போய் வெளிப்படையாவே கெஞ்சினேன். தம்பி தம்பி, எனக்கு நமக்கு பொது சொத்து அஞ்சு ஏக்கரு ஆத்து பாசனம், நீயும் நானும் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்த முப்பாட்டம் சொத்து, சூடு போட்ட அப்பா வாங்கின சொத்து கூட வேண்டாம்.
முப்பாட்டம் சொத்துல சரிபாகத்தையும் கேட்கல. கணக்கப்படி அக்காவுக்கு அஞ்சு லட்சம் வரும். ஆனா எனக்கு தேவையில்லை. அக்கா பொண்ணா இருந்தாலே கல்யாணம் கட்டின அப்பா மூணு லட்சம் மாத்திரம் செலவழிச்சிருப்பாரு. நீ அவ்வளவும் தர வேண்டாம். உனக்கு எது தோணுதோ எவ்வளவு தோணுதோ அதை கொடுடா. அக்காவால இப்ப எதுவுமே முடியல. நீ கொடுக்கிற பணத்தை பேங்க்ல போட்டுட்டு மெட்ராஸ்ல முடங்கிக்கிறேன். உனக்கு விடுதலை பத்திரம் வேணும்னாலும் எழுதி கொடுக்கேன்னு நான் கெஞ்சினேன். கையை திருவோடு மாதிரி வச்சுக்கிட்டு அழுத. சரி அழாதே, எனக்கு நடந்ததுதான் உனக்கு நடந்திருக்கு. உன் தம்பி அதுக்கு என்ன சொன்னான்? சாட்டை கம்பை எடுத்துட்டு அடிக்க வந்தான். அப்புறம் நீ நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுத்துகிற கேவலத்துக்கு நீ தானே நஷ்டஈடு தரணும்னா. பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்குற அந்த காலத்து அண்ணனை ஒரு அரை மணி நேரத்திலேயே கழுத்தை பிடிச்சு தள்ளினான். அம்மாவை மட்டுமாவது நல்லா வச்சுக்கிடான்னு தள்ளாத அம்மாவை கட்டி பிடிச்சு கதறிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில ரூம் எடுத்து தங்கினேன். பணம் வாங்க எடுத்துட்டு போன பணமெல்லாம் நாசமா போயிடுச்சு. இவள் எனக்கு மகளா கிடைச்சது எல்லாத்தையும். விதமாக இந்த கதை போகிறது. அடுத்து ஒரு இன்னொரு ஒரு மருத்துவர் இந்த நிலைமைக்கான அறிவியல் அறிவியல் அறிவியலை கொண்டு இந்த இதனை எப்படி பார்க்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். டாக்டர் டேவிட் அவர்களுக்கு விளக்கினான் பெற்றோருக்கு. பிரபஞ்சம் ஒரு கடல் என்றால் இந்த பூமியை நிஜமாகவே ஒரு துளி என்று சொல்லலாம். ஆனாலும் தனி துளி. இதுல பல அதிசயங்கள், இருபத்தாறு லட்சம் வகை உயிரினங்கள், இவை ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள், சங்கடங்கள். பொதுவாய் இருபத்தாறு லட்சம் உயிரினத்துக்கும் இருபது வகை புரோட்டீனும் அதிலுள்ள அறுபத்து நாலு வகை சத்துக்களுமே ஆதாரம். அத்தனை ஜீவராசிகளும் ஜெனடிக் கோடு, அதாவது பிறப்பியல் முறைமைப்படியே இயங்குகின்றன. அத்தனை ஜீவராசிக்கும் நாலு எழுத்து எனப்படும் ஒரு உயிரின கோட்பாடே ஆதாரம். சரி, நுட்பமான விஷயம் வேண்டாம். நீங்க சுயம்பு பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும் என்கிறதுக்காகவும் பேசுறேன். நீங்க விழுக்கிறத பார்த்தா உங்களுக்கு புரியல, எதுக்கும் வைக்க. இந்த ஜீவராசிகள் சுற்றுப்புற சூழலில் உள்ள கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் ஆகியவற்றை உட்கொண்டே பிழைக்கின்றன. ஆனால் இயற்கை எந்த ஜீவராசியையும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் வளர்த்து தனது கார்பன் போன்ற சக்திகளை இழக்க தயாராக இல்லை. அது மட்டுமல்லாமல் இயற்கை ஒரு உயிரை மட்டுமல்ல, ஒரு உயிரின வகையையும் அழிக்க பார்க்கிறது. இப்படி பல வகை உயிரினங்கள் அழிந்து போயும் உள்ளன. இந்த நிலைமை ஏற்படாதிருக்க உயிரினங்களும் இயற்கையை ஒரு வகையில் ஏமாற்றுகின்றன. எவ்வளவு சீக்கிரம் இனவிருத்தி செய்யணுமோ அவ்வளவு சீக்கிரம் இனவிருத்தி செய்துவிட்டு மரணம் அடைகின்றன. மனிதன் இறந்தாலும் மாற்றம் நிற்பது இப்படித்தான். இயற்கையும் ஒரு வகையில் முயற்சி திருப்பணியாக்கும் காரியங்களுக்கு உட்படுகிறது. ஒரு பூச்சி ஒரு பூவில் முட்டையிட்டு விட்டு அந்த முட்டையின் பாதுகாப்புக்காக இன்னொரு பூவையும் இழுத்து மூடி மகரந்த சேர்க்கையையும் ஏற்படுத்துகிறது. அந்த முட்டையின் முதிர்ச்சியும் பூ பழமாவதும் ஒரே காலகட்டத்தில் நிகழ்கின்றன. பூச்சிகளுக்கு இன்ன பூக்களில் தான் முட்டையிட வேண்டும் என்பது தெரிகிறது.
பூக்களுக்கும் இன்ன பூச்சிதான் வர வேண்டும் என்றும் புரிகிறது. அதனால்தான் எல்லா மலர்களும் ஒரே சமயத்தில் மலர்வதில்லை, எல்லா பூச்சிகளும் ஒரே சமயத்தில் பறப்பதில்லை. இத்தகைய இனவிருத்தி உத்திகள் மனிதனுக்கும் பொருந்தும். மற்ற ஜீவராசிகளைப் போல் குறிப்பிட்ட பருவத்தில் மட்டும் இனச்சேர்க்கை செய்பவன் அல்ல மனிதன். இவனுக்கு எக்காலமும் சம்மதமே. ஆகையால் இந்த மானுட சேர்க்கையால் மட்டும் இனவிருத்தி பெருக்கத்தை இயற்கை ஒரு கட்டுக்குள் வைக்க விரும்புகிறது. இதற்காக பிறந்தவர்கள் அலிகள். ஆணின் விந்து துகள்களில் உள்ள கோடிக்கணக்கான உயிர்ப்புகளில் ஒன்று பெண் தன்மை உள்ளதாகவும் இன்னொன்று ஆண் தன்மை உள்ளதாகவும் இருக்கும். பெண்ணின் கருப்பை முட்டையோ பெண் தன்மை உள்ளது. இதில் ஆணின் ஆண் தன்மை உள்ள உயிர்த்திறன் சேர்ந்தால் குழந்தை ஆணாகிறது, பெண் தன்மை சேர்ந்தால் பெண்ணாகிறது. இதை எக்ஸ் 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 ஒய் என்று சொல்வார்கள். தேனீக்களில் ராணி ராணி ஈ கருத்து கருத்தரிப்பதற்காக வேலைக்கார ஈக்கள் ஒரு காரியம் செய்கின்றன. பருவதாகத்தால் பறந்து போகும் பெண் ஈ பின்னாலேயே ஆண் தேனீக்களை துரத்துகின்றன. இனச்சேர்க்கை ஏற்பட்டதும் கூட்டுக்கு திரும்பும் ராணி ஈ முட்டைகள் இடும். இவற்றில் வெளிப்படும் ஆண் ஈக்களை அப்படியே விட்டுவிடும். ஆனால் பெண் ஈக்கள் பிறந்தால் அவற்றில் ஒன்றையோ இரண்டையோ போஷாக்குடன் வளர்த்து மற்ற பெண் ஈக்களை போஷாக்கு இல்லாமல் காயடிக்கும். போட்டிக்கு அவை வந்து விடக்கூடாதே என்கிற பயம். இப்படி போஷாக்கு குறைந்த அலி ஈக்கள் தான் வேலைக்கார ஈக்கள். இதனால் மனித சமுதாயத்திலும் ஏதோ ஒரு சமச்சீர் நிலையை பராமரிப்பதற்கு அலிகள் உருவாகிறார்கள். இவர்களுக்கு நம்மை போல்தான் நாற்பத்தாறு குரோமோசோம்கள் என்றாலும் இவர்களுக்கு எப்படி இந்த அலித்தன்மை வருகிறது என்பது இன்னும் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் தேனி தேனி இனம் வாழ காரணமான வே வேலைக்கார ஈக்கள் போல் இவர்களும் மானுடம் வாழ பிறப்பிக்கப்படுகிறார்கள். ஆனாலும் அலித்தன்மைக்கு குரோமோசோம்களில் ஏற்படும் திரிபுகளோ ஹார்மோன் சுரப்பிகளின் கோளாறோ துல்லியமாய் தெரியவில்லை. மானுடத்தின் இந்த மூன்றாவது பிரஜையான அலியை கிண்டல் செய்வதும் கேலி செய்வதும் காட்டு மிராண்டித்தனம். நமக்கு சாப்பிடுவது எப்படி இயற்கையோ அப்படி அவர்களுக்கு பெண்ணாகவோ அல்லது ஆணாகவோ பெண் உடம்பில் ஆணும் ஆண் உடம்பில் பெண்ணும் இருப்பது இயற்கை. இதனால் இவர்கள் வீரத்திலோ விவேகத்திலோ குறைந்தவர்கள் அல்ல. தில்லியிலிருந்து மதுரை வரைக்கும் வந்து நம் முன்னோர்களுடைய முதுகுத்தோலை உரித்த மாலிக் கஃபூர் ஒரு அலி. இன்னும் பலர் மனதுக்குள் சேலை கட்டி உடம்புக்கு ஆணுடை தரித்து ஆபீசர்களாய் கூட இருக்காங்க. உங்க மகனுக்கும் சொல்ல வேண்டிய விதமா சொல்லியிருந்தா அவரும் ஒரு இன்ஜினியராக மாறி இருக்கலாம். டாக்டருக்கு படிக்கிற எனக்கே இது ஞாபகத்துக்கு வரல. உங்களை சொல்லி குத்தம் இல்லை. ஆனால் அவர் சேலை கட்டுற பெண் மாதிரி நடந்துக்கிறது வேணும்னு செய்யற காரியம் அல்ல. மருத்துவத்துறையில் அலி பிறப்பை ஹெர்மா ப்ராடக்ட் என்று சொல்கிறோம். இப்படியாக அந்த கதை போகிறது. இது நாம் வந்து ஆணை ஆண் ஆணையும் பெண்ணையும் அறிந்து கொள்ளும் விதமாக அதே போன்று நம்மிடத்தே வாழும் ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது மாறுபடுகின்ற இனத்தை திருநங்கைகளையோ இவ்வி இவ்விதமாக மாறுகின்ற மாறுபாடை கொண்டுள்ள இவர்களை நாம் வரவேற்று வாழ வைக்க நாம் எந்த வகையிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எனது கருத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.